வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள யோகா சங்கமத்தை நடத்த நாடு முழுவதிலுமிருந்து 50,000த்திற்கும் மேற்பட்ட அமைப்புகள் பதிவு செய்துள்ளன. யோகா சங்கம் 2025இல் 11,000த்திற்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பதிவு செய்துள்ள நிலையில் ராஜஸ்தான் முன்னணியில் உள்ளது என்று ஆயுஷ் அமைச்சகம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த குறிப்பிடத்தக்க பங்கேற்பை தொடர்ந்து தெலங்கானா 7,000த்திற்கும் மேற்பட்ட பதிவுகளுடனும் மத்திய பிரதேசம் 5,000த்திற்கும் மேற்பட்ட பதிவுகளுடனும் உள்ளன. இந்த ஆண்டின் கருப்பொருள் ஒரு பூமிக்கான யோகா ஒரு ஆரோக்கியம் என்பதாகும். சர்வதேச யோகா தின நிகழ்வான யோகா சங்கம் 2025ஐ 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் நடத்த எதிர்பார்க்கப்படுவதாக ஆயுஷ் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த உலகளாவிய கொண்டாட்டத்தில் குடிமக்கள், நிறுவனங்கள் மற்றும் சமூகங்கள் ஒன்று சேர அமைச்சகம் அழைப்பு விடுத்துள்ளது.